Hello friends, welcome to our journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? ஹாய், எங்கே போகிறோம்?
தண்ணி.
தண்ணி பக்கம். ஓகே, தண்ணியா?
அண்ணா தண்ணி.
இது நம்ம ஊர் வாய்க்கால். ஏங்க எங்கள் ஊருக்கு வாங்க.
அழுதுகிட்டு நடந்து போகுது பிள்ளை.
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா மணிமுத்தாருக்கு.
தண்ணி.
அங்கே டேமில் வந்து எதில் தண்ணி வருதுப்பா? எப்படி தண்ணி வருது? தண்ணி எப்படி அதில் வருது அது சொல்லுங்க.
ஷட்டர் மேலே தண்ணி வருதுண்ணா.
ஷட்ரு மேலே தண்ணி வருதாம். அந்த டேம்லேருந்து தண்ணி வரும்ல, அது வந்து நிறைய தண்ணி வந்துலாம் நான் பார்த்தது கிடையாது. பச்சையாறு டேமில் ஒரு நேரம் மழை அதிகமாக பெஞ்சிருக்கப்போ லைட்டாக தண்ணி வந்திருந்தது. அப்போ வந்து பார்க்க போயிருந்தோம். அப்போ தம்பி ரொம்ப குட்டி பையன். ஸோ இந்த வாட்டி சரி ஃப்ரீயாக இருந்ததுனால நாங்கள் உடனே கிளம்பிட்டோம் பக்கத்தில் அப்படிங்கிறனால. இப்போ அங்கே போயிட்டுருக்கோம், போயிட்டு பார்க்கலாம். கனிய எப்படி இந்த மலையில் வந்து மேகம் அப்படி இறங்கியிருக்கு பாருங்க. மழை பெஞ்சிட்டே தான் இருக்கு. ஒரு 2 டேஸாக நேற்றுலேருந்து மழை வந்து விடாமல் பெஞ்சிட்டே தான் இருக்கு. நல்ல குளிர். உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்புறோம். சும்மா பார்த்துட்டு அப்படியே வர்றதுக்கு தான். சும்மா வீட்டுக்குள்ளேயே நாங்கள் இருக்கோமா, அதனால அப்படியே திடீர்னு ஒரு சடன் பிளானாக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே உடனே வர்றது தான். சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்து போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய இடத்துல வெள்ளம் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். இது வர்றதுக்காக கேட் போட்டிருக்காங்க. லஞ்ச் வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் வந்து திடீர்னு பிளான் பண்ணதுனால இனிமேல் செஞ்சால் டைம் ஆயிரும் அப்படிங்கிறக்காக கடையில் வாங்கிட்டு இங்கே வந்து வந்தாச்சு. இப்போது நாங்கள் ட்ரெயின் பார்க்கணுன்னு நினச்சி வந்தோம். ஆனால் திடீர்னு எங்களுக்கு வந்து கேட் போட்டு தம்பிக்காக ட்ரெயின்.
ரெண்டு பேரும்.
தம்பி இப்போ எதுக்காக நம்ம நிற்கும்? ட்ரெயின் இருப்பதா? ஜாலியா ஜாலியா. ட்ரெயின் வந்தா சொல்லுன்னா எங்களுக்கு ட்ரெயின் தெரியாது. ட்ரெயின் வந்தா சொல்லுவியா? நான் ட்ரெயின் வந்தா சொல்றேன்னு சொல்லு. இங்க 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 பார்த்து சொல்லு.
தேனு.
வந்தா சொல்றேன் சொல்லு.
மண்ணு.
பாய் சொல்லிடு.
பாய்.
பாருங்க பாருங்க ட்ரெயின் வரும்னு சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சொல்லு நம்ம சேனலை.
தட்டு.
லைக் பண்ணிருங்க சொல்லிரு வீடியோக்கு.
தாப்பு.
எங்க வந்து
டாப்.
நாங்கள் இங்கே வந்து 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கேட் போட்டு நாங்கள் தான் மொதல் ஆளாக கேட்டுக்கு முன்னாடி நிற்கிறோம். ஆனால் இன்னும் ட்ரெயின் வந்த பாடு இல்லை.
டாப்பி டாப்.
ஃபைனலா இங்க இங்க தம்பி தம்பி பாரு, ட்ரெயினை பாருடே. கிளைமேட் வந்து சூப்பரா இருக்கு. ஏன்னா மழையும் பெய்யுதா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மேகமும் நல்லா இறங்கிட்டு நல்லா சிலு சிலு குளு குளுன்னு இருக்கு.
சைடில் தான் போலீஸ்க்கு ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
அட்ட பிளேஸ் செம்ம சூப்பரா இருக்கு.
இந்த இதுதான் நம்ம கால்வாய், 80 அடி கால்வா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு. மலை பக்கத்துல. இப்போ எங்க இருக்கு, எங்க இருக்கு?
80 அடி கால்வான்னு சொல்லு. அதில் போகிறது, அதில் போகும் கீழே.
அதுல அந்த பக்கத்துல வந்து 80 அடி கால்வாய் வந்து போகுது. அங்க போய் பார்க்கலாமே.
அங்கே மேலே போக முடியாது,
போக முடியாதா? அங்க போக முடியாதான். ஆனா சூப்பரா இருக்கு.
மேலே போக முடியாது இல்லை போகலாம்.
ரோடு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கு.
இப்போ நம்ம அங்கே போகல.
ஏன் சும்மா இப்படி பார்க்க கூட போக கூடாதோ? வேண்டாம். குளிக்கிறியா? எரும மாடு வருது.
குண்டார அந்த சைடு போனால் சூப்பராக இருக்கும்.
நான் இங்க வந்ததே இல்லை அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வந்திருக்கேன் பிபிஎஸோட.
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கா.
இல்லப்பா, எனக்கு இந்த இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது மணிமுத்தாரா பாபநாசமா இதுக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியாம இவ்வளோ நாள் வந்து இருந்திருக்கோம்.
இது எப்படி அமைச்சாலும்
சரி, இப்போ வந்து நம்ம மேலே போய் அந்த நிரம்பி விழுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இடையில ஒரு சாப்பாடு போடணும், இல்லைன்னா என் பிள்ளை டயர்டாயிரும்.
மறுபடியும் மறுபடியும் சொல்ல, நிரம்பி விழுது, நிரம்பி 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 விழுதுன்னு சொல்லாத.
நிரம்பி விழுதான்னு தெரியல, பார்ப்போம், பார்த்துட்டு வருவோம். நாங்கள் அந்த மணிமுத்தாறு டேம்லேருந்து தண்ணி நிறைஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறதுக்கு தானே வந்தோம். அது வந்து இவங்களுக்கு தெரிஞ்ச யாரோ வந்து தான் சொல்லியிருக்காங்க நிறைஞ்சு விழுதுன்னு. பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோ கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுன்னு நினச்சி வந்து பார்த்தா ஒரே ஒரு இதில் இருந்து மட்டும் தண்ணி அதிகமாக வருது. சரி ஓகே, ஒரு சின்ன ட்ரிப் மாதிரி ஆயிட்டு எங்களுக்கு.
தண்ணி இங்கேருந்து வருது.
பார்க்குறேன், இதுவுமே அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இன்னும் நிறைஞ்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். என்ன இது நிறைஞ்சி விழுதுன்னு
டேம் ஃபுல்லாகிடுச்சு.
சந்தோஷத்தில் எனக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. போவோமா? வெளியில் வந்து குரங்கு அதிகமாக இருக்கிறது காரணத்தினால் நாங்கள் வந்து கார்க்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? ஆமா, ம், சாப்பிட்டீங்களா கேளு.
சாப்பிடுறியா?
ஆ
போங்க.
இறங்கு இறங்கு வரியா? நடந்து வரியா? நடந்து வரியா? ஓடக்கூடாதுன்னா குரங்கு இருக்கு, அம்மா கை பிடிச்சிக்க.
கீழே பார்த்து நடக்கணும். குரங்கு இருக்கு பாரு. குரங்கு நிக்கா. இங்க தண்ணி பார்ப்போம். இங்க குளிக்கிறியா? போமா. சுருங்கிட்டா? இது இந்த இது தொடு. இது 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 தொடு. மெதுவா மெதுவா தொடு. இது தொடு.
என்ன கொடைக்கானல் மாதிரி ஆயிட்டு.
சூப்பரா இருக்கு.
ஏதோ ஒரு அழிவு வரும்போதுன்னு நினைக்கிறேன். ஏ சீரியஸாடி டிஃப்ரெண்டாக இருக்கல, இப்படிலாம் வரவே வராது முன்னாடிலாம்.
மேகம் நல்லா மலையில இறங்கிருக்குன்னு எவ்வளோ கீழே பாக்கிறதுக்கு.
ம் வெளியே காற்று எப்படி இருக்கு பாரு. நீ கையை வெளியே வச்சு பாரு.
கீழே
நீ நார்மலாக.
ஃபுல்லா அப்படியே மேகம். ஆஹா, இதனாலதான் அப்படியே சில்லு சில்லுன்னு இருக்கு, குளு குளுன்னு. இப்போ எங்களுக்கே எப்படி இருக்குன்னா மாஞ்சோலை தூறல் விழுதோ திருப்பி.
ம்
இந்த மேகம் வந்து நல்லா இறங்கியிருக்கோம், அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. அப்படியே கை வைக்க முடியல அந்த அளவுக்கு. இங்க பாருங்க, லைட்டா புகையாவே தெரியுதா? அப்ப இங்கேயும் மேகம் இருக்கு, அதனாலதான் அப்படியே கூலிங்கா இருக்கு.
மேகமூட்டமாக தெரியுதான்னு கேளு.
புகையா
ஓயா தெரியுதா?
மேகமூட்டமா தெரியுதா? எப்படி இருக்கு, சில்லுன்னு இருக்கு. ஆனா பயங்கர சில்லுன்னு இருக்கு. இந்த ஊட்டி கொடைக்கானல் மாஞ்சோலையில அன்னைக்கு நைட் ஸ்டேல இருந்ததுல அந்த மாதிரி இருக்கு. என்னப்பா மாஞ்சோலையில நைட் ஸ்டேல இருந்த மாதிரி இருக்கா, அதை விட கூலாக தான் இருக்கு. என்ன பயங்கர சில்லுன்னு இருக்கு. எனிவே இந்த vlog இதோட கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வீட்டுக்கு கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம். இதோட இந்த vlog complete ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் தம்பி, பாய் சொல்லி. அம்மாக்கும்மா லைக் பண்ணிருங்க சொல்லு, லைக் பண்ணுங்க சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணணுமா? லைக் பண்ணுங்க சொல்லிடு, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சொல்லு, பாய் சொல்லிடு.
பாய்.
ம்.